Kadhambam வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ஸ்மார்ட் கார்டு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு எப்படி நம்ம வந்து புகார் செய்யலாம், எப்படி வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். நிறையா வாசகர்கள் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்மளோட வெப்சைட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அப்பப்போ சொல்யூஷன் சொல்லின்னு தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு வீடியோவை வந்து எப்படி வந்து நம்ம வந்து நம்மளோட புகாரில் வந்து பதிவு செய்யலாங்கிறத காட்டுறதுக்காக இந்த வீடியோ. நம்ம முதல்ல புகார் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நம்ம வந்து இலவச உதவி மையம் எண் இருக்குது. உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் என்ன எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுறீங்கிறத இந்த இலவச எண்களை தொடர்பு கொண்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணுவாங்க. உங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணி அப்டேட் பண்ணுவாங்க. முதல்ல வந்து நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இந்த நம்பர் கிடைக்காத பட்சத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா லைவ் சாட்னு இருக்கு பாருங்கள். இந்த லைவ் சாட்டை ஓப்பன் பண்ணி இதில் வந்து நீங்கள் வந்து லைவாக சாட் பண்ணலாம். காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும் இந்த லைவ் சாட்டில் கனெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இந்த லைவ் சாட்டில் வந்து கனெக்ட் பண்ணி உங்களோட பிரச்சனைகளை வந்து சொல்லி அதற்கான தீர்வுகளை வந்து நீங்கள் பெறலாம். அவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னு வழிமுறைகளை அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு இது ரெண்டுமே வந்து பயன்படாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இங்கே வந்து புகாரை பதிவு செய்ய இருக்கு பாருங்கள். இந்த லிங்க் மூலிமா வந்து உங்களோட புகாரை வந்து நீங்கள் வந்து சாரி பதிவு பண்ணலாம். இதை பதிவு பண்ணுறதுக்கு உங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை வந்து அவசியம் தேவை. இங்கே வந்து புகாரை பதிவு செய்ய இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ண அது வந்து இந்த கம்ப்ளைண்ட் பேஜுக்கு போகும். இங்கே வந்து பெயர், உங்களோட பேரை கொடுங்க. உங்களோட ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கொடுங்க. இங்கே வந்து மின்னஞ்சல் முகவரி கொடுங்க. இங்கே வந்து நீங்கள் எது சம்மந்தமான புகார் பண்ணுறீங்க அப்படிங்கிறத இதில் கொடுங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களோட பிரச்சனை வந்து குடும்ப அட்டை பதிவு செய்யாததில் தான் நமக்கு பிரச்சனை, அதனால் இதை சூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து நியாய விலை கடை கடை மேலே ஏதாவது புகார் புகார் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு இங்கே நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் நீங்கள் எதை பற்றி புகார் பண்ணணுமோ இங்கே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து குடும்ப அட்டை பதிவு செய்தது தான் நமக்கு பிரச்சனை இருக்குது. நம்ம அதை செலக்ட் பண்ணுறோம். இங்கே வந்து உங்கள் பிரச்சனை என்னன்னு நீங்கள் வந்து டைப் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா அதை அப்படியே கோப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பதிவு செய் அப்படின்னு இருக்கு பாருங்கள். எல்லா டீட்டெயிலும் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து பதிவு செய் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும்.
வந்து பதிவு செய்யப்படும். அதன் மேல் வந்து அவங்க வந்து மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுமாரி நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நாங்கள் வந்து பல புதிய வீடியோக்களையும் நல்ல வீடியோக்களும் பயனுள்ள வீடியோக்களும் அப்லோட் பண்ணுறோம். எங்களுக்கு எப்பொழுதும் சப்போர்ட் பண்ணினே இருங்க. நன்றி, வணக்கம்.